நிறுத்து நிறுத்து, அழிக்காதே அழிக்காதே, மதுவை ஒழிப்போம்.
சென்று தங்களுடைய மகஜர் வாசிகள் இந்த இடத்திலேயே நீங்கள் பதாதைகளை பேனர்களை.
மற்றும் நானாட்டான் ஒலிமடு பகுதியில் அமைந்துள்ள கள்ளுத்தவரணையை இடம் மாற்றுதல்.
Mannar மாவட்டத்தில் வேணாம், நானாட்டான் மட்டும் இல்லை. நீங்க கடினத்துக்கு இழந்த இருக்கு நானாட்டான் உள்ள வேணாம், அப்படி சொல்ல வேணாம், ஸ்ரீலங்காவுக்கும் வேணாம்.
மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருப்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். திறக்கப்படுகின்ற அனைத்துக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம் Mannar பிரிஜியன் குழு சார்பிலே.
நான் நினைக்கின்றேன் ஒரு மென்மது முக்கியமான காரணியாக இருக்கின்றது. இப்படியான செயல்பாடுகளிலிருந்து சமுதாயத்தை காப்பாற்றி தருமாறு உங்களுடைய உங்களுடன் நாங்கள் இந்த கோரிக்கையில கேட்டு.